ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் வணக்கம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. அன்னம் பிரம்மா, ரஷோ விஷ்ணு, போக்தா தேவோ மகேஸ்வரா என்று ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறினார். இது உணவே பிரம்மா, சாரம் விஷ்ணு, அதை உட்கொள்பவர்கள் மகேஸ்வரா என்ற மொழி பெயர்க்கப்பட்டுள்ளது. உணவின் சாரா அம்சம் முழு உடலை நிரப்பி வலிமை கொடுப்பதால் அதற்கு பிரம்மம் என்று பெயர் என்று கூறினார். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறிய சில விஷயங்கள். இங்கு உணவை வீணாக்குவது ஒரு பாவம் மற்றும் தொலைநோக்கு விளைவுகளை ஏற்படுத்துகிறது. உணவை பிரசாதம் என்று கருத வேண்டும். இது சாமியின் அருள் பரிசு. உண்பதற்கு முன் கடவுளுக்கு உணவு வழங்க பரிந்துரைக்கப்படுகிறது. அவ்வாறு உண்ணப்படும் உணவு பிரசாதமாக, அதாவது பிரதிஷ்டையான பிரசாதம் பிரசாதம் ஆகிறது. பாத்திரத்தின் தூய்மை, உணவுப் பொருட்களின் தூய்மை, சமைக்கும்போது தூய்மை இல்லாததால் ஏற்படும் மூன்று அசுத்தங்களில் இருந்து உணவை தூய்மைப்படுத்தப்படுகிறது. பிரார்த்தனை. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.